திமிரி அருகே குப்பம் கிராமத்தில் ஸ்ரீ வேடியப்பன் சுவாமி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகா திமிரி ஒன்றியம் வெங்கடாபுரம் அடுத்த குப்பம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வேடியப்பன் சுவாமி கோவிலில் ஆடி மாதம் முன்னிட்டு முதலாம் ஆண்டு திருவிழா யானையுடன் கேரள செண்டை மேளம், கரகாட்டம் மற்றும் தாரை தப்பட்டையுடன் வான வேடிக்கை வெடித்து ஸ்ரீ வேடியப்பன் சுவாமி திருவீதி உலா வெகு விமர்சையாக ஊர் பொதுமக்களுடன் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாவட்ட பொருளாளர் மற்றும் வள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஏ.வி. சாரதி வருகை புரிந்தபோது வெங்கடாபுரம் ஒன்றிய குழு உறுப்பினர், வெங்கடாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வனக்குழு தலைவர் மின்னலா அண்ணாதுரை முன்னிலையில் ஏராளமான ஊர் பொதுமக்களுடன் மேல வாத்தியத்துடன் வான வேடிக்கை வெடித்தும் யானை மூலம் மலர் மாலை அணிவித்து ராஜ மரியாதையுடன் பிரம்மாண்டமான முறையில் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து வேடியப்பன் சுவாமி திருக்கோவிலில் கற்பூர ஆராதனை முடிந்த பின்னர் குப்பம் கிராமத்தில் வசிக்கும் 5000த்திற்கும் மேற்பட்ட அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் மதியம் அசைவ விருந்தும் வழங்கும் விழாவில் ஏ.வி. சாரதி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி விழாவினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து புங்கனூர் ஊராட்சி வண்டிக்கல் கிராமம் திமுக செயலாளர் சுப்பிரமணி என்கின்ற ஐயாவு கவுண்டர் உடல்நலக்குறைவால் இறந்ததைத் தொடர்ந்து மாவட்ட பொருளாளர் ஏ.வி. சாரதி அவர்கள் வண்டிக்கல் கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு நேரடியாக சென்று இறந்து போன சுப்பிரமணி அவர்களின் திருவுருவ படத்தை திறந்து வைத்து அவரது மனைவியிடம் ரூபாய் 20,000 நிதியுதவி அளித்து ஆறுதல் கூறினார். இந்நிகழ்வின் போது வெங்கடாபுரம் ஒன்றிய குழு உறுப்பினர் மின்னலா அண்ணாதுரை, திமிரி மேற்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி பார்த்தசாரதி, வரகூர் ஒன்றிய குழு உறுப்பினர் வசந்தா சுரேஷ், துணைத் தலைவர் கோதண்டன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சத்தியமூர்த்தி, தேவராஜ், சந்திரசேகர், அர்ஜுனன் மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.